மதரே நான் வெளிய போறேன் வரத்துக்கு லேட் ஆகும் டேபிள் மேல போட்டோஸ் வச்சிருக்கேன் பாருப்பா ஐ நான் வரேன் அடடடடடட எவ்வளவு அழகா இருக்குங்க லட்டு மாதிரிடா இருக்கு சே இதெல்லாம் பாக்கும்போது என்னடா எது அவசரப்பட்டு கமிட் ஆனானோ ஃபீல் ஆகுது ஹ் டியர் 90ஸ் கிட்ஸ் ஒன்னு சொல்றேன் நீங்க ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வந்துட்டீங்க வெளியே வந்து பாருங்க நிறைய ஃபிகருங்க இருக்குது அவசரப்பட்டு கமிட்டட் ஆவீங்க அப்புறம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கடா போகடா கல்யாணோ வயசு தான் வந்து இவ வேற ஹலோ என்னடா பண்ற நானாமா இதா பொண்ணு பார்க்க கூப்பிட்டு இருக்காங்க எனக்கு போகவே பிடிக்கலாம் பாத்துக்கியே தூங்கி ஏஞ்சி அப்படியே உட்காந்துருக்கேன் எனக்கு தெரியும் சொல்லும் பேபி இப்போ கூட பாதியா பேபி. 얘கையே தட தரதரன்னு இழுத்திட்டு இருக்காங்க. நான்தான் வரவே மாட்டேன்னு நின்னுட்டு இருக்கேன். ஒண்ணு தள்ளி ரூம் லாக் போட்டாச்சு. ஒரு பிரச்சனையும் இல்ல. ஓகே பேபி, பை. போலாம் போலாம் நீ டேய் பொண்ணு உனக்கு பக்கம் வந்துருக்குடா எனக்கு இல்லச்சா அதுக்குள்ளே இதுடா நீ பாத்து ஓகேன்னா எனக்கு ஓகே அதெல்லாம் நீயே அப்படியா சரி ஓகே டேய் இது நம்ம முகேஷோட இந்த முகேஷ்டா நான் தான் முகேஷ் நம்ம சிசி டிபார்ட்மெண்ட் பையன்டா இது ஹம் பொண்ண கூப்பிடுங்க மச்சான் இவ ஈசி டிபார்ட்மெண்ட் பையன் தினேஷோட ஆல்டரா

நமக்கு வாச்சது அப்படி தம்பி கீதான்ற பொண்ண பொண்ணு பார்க்கப் போறேன்ப்பா மா உண்ணா பேணா இங்கே பொறுத்து பார்த்துட்டு போயிவிட வேண்டியதுதான் இந்த பெண்ணை எங்க வச்சேன் கரெக்ட் காலேஜ் படிக்கும்போதே பெண் இருக்காது இப்போ சொல்லவா வேணும் பிடிக்கிறேன் இருக்கு ஆஹா ஆ பாடா கீதா ஜி மொத்த முப்பது இருக்குமோ சி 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 சேம் சே தப்புடா நல்லாதான் அம்மையும் ரெடியா